ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதியில் ரெண்டாவது ப்ரொமோ விட்டாங்கங்க. அதில் விஜய் மட்டும்தான். விஜய் என்ன பேசுகிறாரு? தாத்தா, நாளைக்கு என்னோடய கல்யாண நாள் வருது. நான் வந்து காவேரியை எங்கேயாவது வெளியில் கூப்பிட்டு போகலான்னு நினைக்கிறேன். அவள் வந்து வெண்ணிலா வந்தப்போ இருந்து கொஞ்சம் ஒரு மாதிரியாகவே இருக்கா. அவளுக்கு வந்து நான் வெளியில் கூப்பிட்டு போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதனால் நான் வந்து காவேரியை கொடைக்கானல் கூப்பிட்டு போகிறேன் தாத்தா அப்படின்னு சொல்லுமே தாத்தா வந்து அவ்வளோ சந்தோஷப்படுறாரு. சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ரெடி ஆகிட்டு இருக்காரு. காவேரி கிட்ட ஓப்பனாக சொல்லாமல் விஜய் என்ன பண்ணார், ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்பு, நாளைக்கு நமக்கு வந்து வெட்டிங் டே, அதனால் வந்து நாளைக்கோட நமக்கு கல்யாண நாள் அப்படின்னு சொல்லுமே காவேரி பயத்தில் வந்து கிளம்பிட்டு இருக்காங்க. நம்மளை வீட்டை விட்டு அனுப்ப பிளான் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி கிளம்பி வாசலுக்கு வரும்போது அடிச்சுக்கிறாங்களா என்ன ஏது அப்படின்னு ஒன்றும் புரியலை. ஆனால் காவேரி பேக் பண்ணி ரெடியாக இருக்காங்க. வெளியில் அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. ஐயோயோ, ஒன்றுமே புரியலைங்க, ஒன்றுமே புரியலை. இப்போ கொடைக்கானல் போனதுக்கப்புறமா வந்து இவங்க சண்டை போட்டால் கூட பிரச்சனை கிடையாது. கொடைக்கானல் அவங்க சந்தோஷமாக இருந்துட்டு வருவாங்க. ஆனால் கொடைக்கானலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை வந்துருச்சுன்னா என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஒரு பயம் இருக்குது. பார்க்கலாம் எந்த மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த யமுனா வந்து தேவையில்லாம வேலையை பார்த்து காவேரி மனசுக்குள்ளே வேறு விஜய் வந்து கொஞ்சம் ஓப்பனாக சொல்லாமல், காவேரி இந்த மாதிரி நம்ம கல்யாண நாள் நம்ம வந்து வெளியில் போகலாம், ஜாலியாக இருந்துட்டு வரலாம், நீ வந்து சந்தோஷமாக கிளம்பு அப்படின்னு சொல்லாமல் ட்விஸ்ட்டை வச்சுட்டார். அதில் நான் சொன்னால் கிளம்ப மாட்டியா அப்படின்னு சொல்லி அதில் காவேரி பயங்கர பயத்தில் இருக்காங்க. அதோட கிளம்புறாங்க. ஆனால் விஜய் என்ன நினைக்கிறாரோ அப்படின்றது தெரியல. வீட்டை விட்டு வெளியே வரும்போது கொடைக்கானல் காரில் கிளம்பும் போது சண்டை நடக்குதா என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியலைங்க. ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி ரெண்டு புறமாக விட்டுருக்காங்க. ரெண்டு புறமுமே பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிறதான். எதிர்பார்க்காத ப்ரொமோ தான் ரெண்டுமேவும். ஆனால் என்ன பண்ண முடியும், என்ன பண்ண முடியும்? விஜய் சொன்னது காவேரிக்கு நெருடலாகவே இருக்குது. நம்மளை வீட்டை விட்டு அனுப்ப பிளான் பண்ணிட்டாரு அப்படின்னு விஜய் என்ன நினைக்கிறாரு, எப்படி ஆகணும்னு நினைக்கிறாரு. என்ன நடக்க போகுதோ ஒன்றும் தெரியல. கடவுளே.